இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள நூலும் நூலாசிரியர்களுடைய தொகுப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். ஹைக்கூ, சென்றியு, லிமரைக்கு என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்தவர் யார்? ஈரோடு தமிழன்பன். ஹைக்கூ, சென்றியு, லிமரைக்கு என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளவர் யார்? ஈரோடு தமிழன்பன். இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பிங்கள நிகண்டு. வணக்கம் வள்ளுவ, தமிழோவியம் ஆகியவற்றை எழுதியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். வணக்கம் வள்ளுவ, தமிழோவியம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளவர் யார்? ஈரோடு தமிழன்பன். 1856ஆம் ஆண்டு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். 1856ஆம் ஆண்டு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். தமிழ் விடு தூது என்ற நூலை முதன் முதலில் உ.வே.சா பதிப்பித்த ஆண்டு 1930. தமிழ் விடு தூது என்ற நூலை முதன் முதலில் உ.வே.சா பதிப்பித்த ஆண்டு 1930. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலை எழுதியவர் யார்? மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலை எழுதியவர் யார்? மணவை முஸ்தபா. தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலினை எழுதியவர் யார்? என். சொக்கன். தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலினை எழுதியவர் யார்? என். சொக்கன். கால்முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். கால்முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். பட்ட மரம் என்ற தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? கவிஞர் தமிழ் ஒளி. பட்ட மரம் என்ற தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? கவிஞர் தமிழ் ஒளி. நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? கவிஞர் தமிழ் ஒளி.
நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? கவிஞர் தமிழ் ஒளி. பட்டமரம் என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கவிஞர் தமிழ் ஒளியின் கவிதைகள். பட்டமரம் என்ற கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கவிஞர் தமிழ் ஒளியின் கவிதைகள். திருத்தொண்டத் தொகை என்ற நூலை எழுதியவர் யார்? சுந்தரர். திருத்தொண்டத் தொகை என்ற நூலை எழுதியவர் யார்? சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலினை எழுதியவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலை எழுதியவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டத் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி ஆகிய இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வோர் அடியாராக 63 பேரின் சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டுள்ள நூல் எது? திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டத் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி. திருத்தொண்டத் தொகையை எழுதியவர் சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதியை எழுதியவர் நம்பியாண்டார் நம்பி. இந்த இரு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வோர் அடியாராக 63 பேரின் சிறப்புகளை விளக்கி கூறப்பட்டுள்ள நூல் எது? திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணத்தின் பெருமை காரணமாக அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் அதன் பெருமை காரணமாக எவ்வாறு அழைக்கப்பட்டது? பெரிய புராணம். பண்டைத் தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டுக் கருவூலமாகத் திகழும் நூல் எது? புறநானூறு. பண்டைத் தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டுக் கருவூலமாக திகழும் நூல் எது? புறநானூறு. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யார்? காரியாசான். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலின் ஆசிரியர் காரியாசான். தண்ணீர் என்னும் தலைப்பில் கதையை எழுதியவர் யார்? கந்தர்வன். தண்ணீர் என்னும் தலைப்பில் கதையை எழுதியவர் யார்? கந்தர்வன்.
கந்தர்வன் எழுதிய சிறுகதைகள் யாவை? சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன். கந்தர்வன் எழுதிய சிறுகதைகள் யாவை? சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன். அழகின் சிரிப்பு நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். அழகின் சிரிப்பு நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வைரமுத்து. தண்ணீர் தேசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வே. இறையன்பு. வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வே. இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மா. கிருஷ்ணன். மழைக்காலமும் குயிலோசையும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மா. கிருஷ்ணன். கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் என்ற நூலினை எழுதியவர் யார்? மா. அமரேசன். கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் என்ற நூலினை எழுதியவர் யார்? மா. அமரேசன். சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என்று அழைக்கப்படும் நூல் எது? மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என்று அழைக்கப்படும் நூல் எது? மணிமேகலை. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். நன்னூலை இயற்றியவர் யார்? பவணந்தி முனிவர். நன்னூல் ஒரு இலக்கண நூல். இதனை இயற்றியவர் பவணந்தி முனிவர். தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அ. தட்சணாமூர்த்தி. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அ. தட்சணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் நூலின் ஆசிரியர் யார்? மா. ராசமாணிக்கனார். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மா. ராசமாணிக்கனார். தமிழ்ச் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர் க. ரத்னம். தமிழ்ச் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர் க. ரத்னம்.
தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூலை எழுதியவர் யார்? கா. ராஜன். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூலினை எழுதியவர் யார்? கா. ராஜன். தமிழர் சால்பு என்னும் நூலை எழுதியவர் யார்? வித்யானந்தன். தமிழர் சால்பு என்ற நூலை எழுதியவர் யார்? வித்யானந்தன். என் சமகால தோழர்களே என்ற வைரமுத்து கவிதைகளின் தொகுப்பு எழுதியவர் யார்? வைரமுத்து. ஓ என் சமகால தோழர்களே இது எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா வைரமுத்து கவிதைகளின் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கவிதை. இதனை எழுதியவர் வைரமுத்து. தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா என்னும் நூலாக எழுதியவர் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. தம்முடைய அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா என்னும் தலைப்பில் நூலாக எழுதியவர் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. அக்னி சிறகுகள் என்ற நூலினை எழுதியவர் அப்துல் கலாம். அக்னி சிறகுகள் என்ற நூலினை எழுதியவர் அப்துல் கலாம். மின்மினி என்ற நூலினை எழுதியவர் ஆயிஷா நடராஜன். மின்மினி என்ற நூலினை எழுதியவர் ஆயிஷா நடராஜன். ஏன் எதற்கு எப்படி என்ற நூலினை எழுதியவர் சுஜாதா. ஏன் எதற்கு எப்படி என்ற நூலினை எழுதியவர் சுஜாதா. சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியவர் யார்? ராஜேஸ்வரி. சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியவர் யார்? ராஜேஸ்வரி. குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இன்ப ஒளி ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? பேரறிஞர் அண்ணா. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இன்ப ஒளி ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? பேரறிஞர் அண்ணா. அண்ணாவின் சிறுகதை திறன் என்ற நூலினை எழுதியவர் யார்? முனைவர் பெ. குமார். அண்ணாவின் சிறுகதை திறன் என்ற நூலை எழுதியவர் யார்? முனைவர் பெ. குமார்.
சீவக சிந்தாமணி இதனை இயற்றியவர் யார்? திருத்தக்கதேவர். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்கதேவர். நா. காமராசனின் கவிதை நூல் எது? கருப்பு மலர்கள். நா. காமராசனின் கவிதை நூல் எது? கருப்பு மலர்கள். திரைப்படமாக வெளிவந்த கோமல் சுவாமிநாதனின் நாடக நூல் எது? தண்ணீர் தண்ணீர். திரைப்படமாக வெளிவந்த கோமல் சுவாமிநாதனின் நாடக நூல் எது? தண்ணீர் தண்ணீர். நோபல் பரிசு பெற்ற எர்னஸ்ட் ஹெமிங்வேயின் குறுநாவல் எது? கிழவனும் கடலும். நோபல் பரிசு பெற்ற எர்னஸ்ட் ஹெமிங்வேயின் குறுநாவல் எது? கிழவனும் கடலும். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற சிற்பியின் கவிதை நூல் எது? ஒரு கிராமத்து நதி. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற சிற்பியின் கவிதை நூல் எது? ஒரு கிராமத்து நதி. எஸ். ராமகிருஷ்ணனின் சிறார் நாவல் எது? சாக்ரடிஸின் சிவப்பு நூலகம். எஸ். ராமகிருஷ்ணனின் சிறார் நாவல் எது? சாக்ரடிஸின் சிவப்பு நூலகம். ஓய்ந்திருக்கலாகாது என்ற கல்வி சிறுகதைகளை தொகுத்தவர் யார்? ஆதிவள்ளியப்பன். ஓய்ந்திருக்கலாகாது என்ற கல்வி சிறுகதைகளை தொகுத்தவர் யார்? ஆதிவள்ளியப்பன். முதல் ஆசிரியர் என்ற நூலை எழுதியவர் யார்? சிங்கிஸ் ஐத்மாத்தவ். முதல் ஆசிரியர் என்ற நூலினை எழுதியவர் யார்? சிங்கிஸ் ஐத்மாத்தவ். கல்வியில் நாடகம் என்ற நூலை எழுதியவர் யார்? பிரளயன். கல்வியில் நாடகம் என்ற நூலினை எழுதியவர் யார்? பிரளயன். கரும்பலகை யுத்தம் என்ற நூலை எழுதியவர் யார்? மலாலா. கரும்பலகை யுத்தம் என்ற நூலை எழுதியவர் யார்? மலாலா. மதுரைக்காஞ்சியின் ஆசிரியர் யார்? மாங்குடி மருதனார். மதுரைக்காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். நாட்டுப்புறவியல் ஓர் அறிமுகம் இதன் ஆசிரியர் முனைவர் சு. சக்திவேல். நாட்டுப்புறவியல் ஓர் அறிமுகம் இதன் ஆசிரியர் முனைவர் சு. சக்திவேல். தரங்கம்பாடி தங்கப்புதையல் இதன் ஆசிரியர் பெ. தூரன். தரங்கம்பாடி தங்கப்புதையல் இதன் ஆசிரியர் பெ. தூரன். இருட்டு எனக்கு பிடிக்கும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ்ச்செல்வன். இருட்டு எனக்கு பிடிக்கும் இதன் ஆசிரியர் தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வில் அறிவியல் இதன் ஆசிரியர் தமிழ்ச்செல்வன்.
அன்றாட வாழ்வில் அறிவியல் இதன் ஆசிரியர் தமிழ்ச்செல்வன். இராவண காவியத்தின் ஆசிரியர் புலவர் குழந்தை. இராவண காவியத்தின் ஆசிரியர் புலவர் குழந்தை. புலவர் குழந்தை யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார்? பெரியார். புலவர் குழந்தை யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார்? இதற்கு ஆன்சர் அறிஞர் அண்ணா. புலவர் குழந்தை யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார்? அறிஞர் அண்ணா. நாச்சியார் திருமொழி, திருப்பாவை ஆகிய பாடல்களை பாடியவர் யார்? ஆண்டாள். நாச்சியார் திருமொழி, திருப்பாவை ஆகிய பாடல்களை பாடியவர் யார்? ஆண்டாள். ஆண்டாள் பாடிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி எந்த நூலில் உள்ளது? நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஆண்டாள் பாடிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய நூல்கள் எந்த நூலில் காணப்படுகின்றது? நாலாயிர திவ்ய பிரபந்தம். செய்தி என்னும் சிறுகதையை எழுதியவர் யார்? ஜானகிராமன். செய்தி என்னும் சிறுகதையை எழுதியவர் ஜானகிராமன். தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் என்ற தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியவர் யார்? ஜானகிராமன். தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியவர் யார்? ஜானகிராமன். ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் என்னும் தலைப்பில் நூலாக வெளிவந்த ஆண்டு 1967. ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் என்னும் தலைப்பில் ஜானகிராமன் நூலாக வெளியிட்ட ஆண்டு 1967. ஜானகிராமன் ரோம், செக்கோஸ்லோவாக்கியா சென்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்ற தலைப்பில் நூலாக வெளியிட்ட ஆண்டு 1974. ஜானகிராமன் ரோம், செக்கோஸ்லோவாக்கியா சென்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்ற தலைப்பில் நூலாக வெளியிட்ட ஆண்டு 1974. தமது காவிரிக்கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவிரி எனும் தலைப்பில் நூலாக வெளியிட்டவர் யார்? ஜானகிராமன். தமது காவிரிக்கரை வழியான பயணத்தை நடந்தாய் வாழி காவிரி எனும் தலைப்பில் நூலாக வெளியிட்டவர் யார்? தி. ஜானகிராமன்.
அடுத்த வீடு 50 மைல் என்னும் பயணக் கட்டுரையை எழுதியவர் யார்? ஜானகிராமன். அடுத்த வீடு 50 மைல் என்னும் பயணக் கட்டுரையை எழுதியவர் யார்? ஜானகிராமன். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலினை எழுதியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் பாரதியார். நட்பு காலம் என்ற நூலினை எழுதியவர் கவிஞர் அறிவுமதி. நட்பு காலம் என்ற நூலினை எழுதியவர் கவிஞர் அறிவுமதி. திருக்குறள் கதைகள் என்ற நூலை எழுதியவர் கிருபானந்த வாரியார். திருக்குறள் கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? கிருபானந்த வாரியார். கையா உலகே ஓர் உயிர் என்ற நூலை எழுதியவர் யார்? ஜேம்ஸ் லவ்லாக். தமிழில் ச. சுரேஷ். கையா உலகே ஓர் உயிர் என்ற நூலை எழுதியவர் யார்? ஜேம்ஸ் லவ்லாக். தமிழில் ச. சுரேஷ்.